மயில் சும்மா வந்து அழகில்லம்மா, மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
அந்த காலத்துல எம்ஜிஆரோட பாடுறதுன்னு, எம்ஜிஆருடைய பாடல்களை பாடுறதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
1 2 3 4 up up.
ஏன்னா நல்ல கருத்துள்ள பாடல்கள் இருக்கும்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும்.
பட் பாமர மக்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும்,
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், உன்னை ஏமாற்றும் கண்ணை நம்பாதே, பொய்யே சொல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும். அறிவை நீ நம்பு, பொய்யே சொல்லாதது.
குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரை.
வேலையெல்லாம் தூங்குதப்பா.
அதோட என்னை பொறுத்த மட்டும் அவர் எப்படின்னா ஒரு தீர்க்கதரிசி.
நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம், நாடு நலம் பெறும் திட்டம்.
அவருடைய வாழ்க்கையே ஒரு பாடமாக இருக்கும்.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
ஒரு கொள்கையோடு அவர் வாழ்ந்துகிட்டு இருந்தார்.
நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தே நான் ஏன் பிறந்தேன்.
உலகத்துல தொண்டு செய்து வாழ வேண்டும்,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
மக்களுக்கு நம்மால முடிஞ்ச என்னென்ன ஒரு நன்மைகள் செய்யணுமோ அதை நாம தவறாம செய்யணும்
இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. நல்லவரெல்லாம் நலம் பெறுவார்.
அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தவர்.
நாளை நமதே, நாளை நமதே.
அவர் என்கிட்ட சொல்லுவாரு, ஐயா நீங்க பாடும்போது சிரிச்சுக்கிட்டே பாடுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாரு.
ஆனந்த சிரிப்பு இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போலும் நாள் வரும் போது.
சிரிச்சுக்கிட்டே பாடும்போது அது ஒரு சுவை தெரியும்.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. புதிய வானம்.
அந்த சவுண்ட்லயே அந்த வித்தியாசம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு ஒன்னும் புரியுறது இல்லை. இப்போ சிரித்து வாழ வேண்டும்,
சிரித்து வாழ வேண்டும்,
பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே,
பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே,
உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.
அப்படின்ட்டு நீங்க பாடும்போது சிரிச்சுக்கிட்டே பாடி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு.
பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், சிரித்து வாழ வேண்டும்.
அவர் சொல்றத மனசுல வாங்கிடுவேன் நான். அப்ப உடனே எல்லார்ட்டையும் சொல்ற மாதிரி சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும். அப்போ இந்த சவுண்ட்லயே ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம் வருகிறது. அது சிரிச்ச முகத்தோட அந்த சத்தமும் அதுலயே ஒரு சிரிப்பு அடங்கி இருக்கும். அதுல கேட்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா. பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும். சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும்.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.